லக்ஷ்மி தான் முகத்தை கண்ணாடியில ஒரு ஒரு வாட்டி பார்க்கும் போதும், என்ன நம்ம முகம் மட்டும் எப்பவுமே ரொம்ப டல்லா இருக்கு, ஒரு செழுமையே இல்லாம ரொம்ப வெளியேறி போயிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாளாம். லக்ஷ்மி எப்பவுமே எல்லார்கிட்டயும் கத்திட்டு கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாளாம். ஒரு சமயம் அவ தோழியான ராணி வந்து, இதோ பாரு லக்ஷ்மி, நீ எப்பவுமே அடுத்தவங்களை திட்டுறது கத்துறது இப்படின்னு ஒரு பதட்டமான மனநிலைமையிலேயே இருக்க, இதனால்தான் உன் முகம் வெளியேறி போய் ரொம்ப டல்லாவே இருக்கு. எந்த விஷயத்தையும் நிதானமா எதிர்கொள்ள கத்துக்கோ, உன் முகமும் உற்சாகமா நல்ல சந்தோஷமா ஆயிடும். உற்சாகமும் சந்தோஷமும் முகத்துல வரும்போது நீ அழகா தெரிவ அப்படின்னு சொன்னாலாம். லக்ஷ்மியும் அதை உணர்ந்து நிதானமா விஷயத்தை ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் முகம் மலர்ந்து உற்சாகமா இருக்க ஆரம்பிச்சாலாம். அழகு தானா வந்ததா. அகத்தின் அழகு முகத்துல தானே இருக்கு. இப்போ இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிடலாம். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நம்ம எதை கட்டுப்படுத்தலைனாலும் பரவாயில்ல, சினத்தை கண்டிப்பா கட்டுப்படுத்தியே ஆகணும். சினம்னா கோவம், அதை கண்டிப்பா கட்டுப்படுத்தியே ஆகணும். இல்லைன்னா அந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளையே அழிச்சிரும். நன்றி, வணக்கம்.